بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وسارعوا إلى مغفرة من ربكم. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான துல்ஹஜ் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹாஜி பெருமக்களெல்லாம் ஹஜ்ஜிலிருந்து திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள். துல்ஹஜ் மாதம் நம்மை கடக்கிற போது பல்வேறு சிந்தனைகள் நமக்கு வர வேண்டும். குறிப்பிட்ட முதல் தினங்களிலே பத்து நாட்களிலே குர்பானி கொடுக்கிறவரை நகங்கள் வெட்டக்கூடாது, தாடிகளை மடிக்கக்கூடாது என்று பத்து நாட்கள் நாம் கடைபிடித்தோம். பொதுவாக இஸ்லாம் நகத்தை வெட்டுங்க, உடம்பை சுத்தமாக வச்சுக்கோங்க, முடிகள் அது ஒழுங்குபடுத்துங்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் அந்த பத்து நாளை மட்டும் எதுவும் செய்ய வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்? வித்தியாசம் ஒன்றுமில்லை. நாம் இப்ராஹிம் அலி இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறோம். இப்ராஹிம் அலி இஸ்லாத்திற்கு அல்லாஹ் தாலா சில கட்டளைகளை போட்டான். என்ன கட்டளை? இதுபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தி, சில விதமான கட்டளைகளை இப்ராஹிம் அலி இஸ்லாத்துக்கு நாம் பிறப்பித்தோம் என்று வருகிற போது அதில் நகம் வெட்டுவதில் வருகிறது வருகிறது மீசையை குறைப்பது வருகிறது. இதுபோல பத்து வகையான சுன்னத்துக்கள். நாம் வாய் கொப்பளிப்பதும் அதில் உள்ளதுதான், நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதும் அதில் உள்ளது தான், மிஸ்வாக்கு செய்வதும் அதில் கட்டுப்படுவது தான். இது எல்லாம் செஞ்சு சுத்தமாக இருங்க என்பது இப்ராஹிம் அலி இஸ்லாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த கட்டளை. அதைத்தான் நாம் மார்க்கமாக ஏற்று நடந்தோம். ஆனால் இந்த ஹஜ்ஜுடைய பத்து நாளில் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அதை செய்யலை. இந்த பத் பத்து நாட்கள் மட்டும் அதை கடைபிடிக்க வேண்டாம் என்று நாம் சொல்வதற்கு காரணம், இப்ராஹிம் அலி இஸ்லாம் அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய தினங்களில் அப்படித்தான் இருந்தார்கள். எனவே நாமும் அப்படி இருக்கிறோம். அப்போ ஒன்று செய்யறது செய்யாமல் இருப்பது என்பது எதன் அடிப்படையில் என்று சொன்னால், மார்க்கம் நமக்கு எதை கட்டளையிட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையில். எப்போதும் செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற காரியங்களை பத்து நாட்களுக்கு செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கு. நாம் அதை உடனே கட்டுப்படுகிறோம். ஏன்? மார்க்கம் சொன்னதை வாழ்க்கையில் ஏற்று நடப்பவர்கள் நாம். அந்த பத்து தினங்களுக்கு ஒரு பயிற்சி தான் அது. எல்லா காலகட்டங்களிலும் அந்த பயிற்சி நமக்கு தேவை. ஒன்றை செய்கிற போது மார்க்கம் அனுமதிச்சா செய்கிறது, அது வேண்டான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் விட்டுறது. இதுதான் நாம் மார்க்கத்தை பார்க்க வேண்டிய வழிமுறை. ஒரு சஹாபி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு வந்து முசாபா செஞ்சாங்க. முசாபா செய்யும்போது தங்க மோதிரம் போட்டிருந்தார்கள். அந்த மோதிரத்தை கழட்டி வெளியே எறிந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து தங்க ஆபரணம் நம்ம போடக்கூடாது, ஒரு உணர்த்துதலுக்காக வேண்டி கடுமையை காட்டுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வெளியே தூக்கி போட்டாங்க. அப்போது அந்த சபை முடிந்தது, நடந்து போனார். அப்போ அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, இது வந்து பெண்கள் போடுறது தப்பு இல்லை, ஆண்கள் தான் நகை போடக்கூடாது. நகை என்பது அலங்காரம், அது ஆணை போய் அலங்கரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஆணுடைய உடம்புல தங்கம் தேவையில்லை மருத்துவ காரணங்களுக்காக. அது ஒரு ஒரு வகையான மன்னர்களின் ஒரு அடையாள சின்னங்களாக தங்கத்தை உடலிலே வைத்திருப்பது என்பது இருக்கிறது. இஸ்லாம் வேண்டாம்னு சொல்லிருச்சு. ஆனால் பெண்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு தப்பு தப்புன்னு சொல்லலை. பெண்கள் நகை நகைகள் போடுவது, தங்கங்களை பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்டது. இப்போ என்ன சஹாபிட்ட சொன்னாங்க, ரசூல்லா கழட்டி போட்டது சரி, நீங்கள் போடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க, கொண்டு போய் உங்கள் வீட்டில் கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த சஹாபி ரலியல்லாஹு சொன்னார்கள், ரசூலுல்லா வந்து என் கையிலேருந்து கழட்டி இது வேண்டாம் உனக்குன்னு சொன்ன பிறகு அது என் குடும்பத்துக்கும் வேண்டாம், நான் அதை தொடமாட்டேன், நான் அந்த பொருளை நான் பார்க்க கூட மாட்டேன் என்று சொன்னார். இங்கே என்ன கவனிக்கணும்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதுதான் மார்க்கம். சிகப்பு கலரில் ஒரு துணி போட்டு ஒருத்தர் வந்தார், இது வந்து நீங்கள் போடக்கூடாது, ஆம்பளைங்களாம் இப்படி ஒரே கலரில் போடக்கூடாது இது என்று சொன்ன உடனே அடுத்த நாள் சஹாபி வந்தார், அந்த ட்ரெஸ்ஸை போடலை, வேறு ட்ரெஸ் போட்டு வந்தார். அந்த சிகப்பு துணி என்ன ஆனது என்று கேட்டார்கள். அதை நீங்கள் சொன்ன உடனே நெருப்புல தூக்கி போட்டேன்னு சொன்னார் அந்த சஹாபி. ரசூல்லா சொன்னாங்க, எப்போ வீட்டில் உள்ள பெண்களுக்கு தரலாம் இல்லையா, அதை போய் யார் நெருப்புல உங்களை யார் போட சொன்னாங்க, உங்களைத்தான் நான் பயன்படுத்த வேண்டாம் என்று சொன்னேன் என்று ரசூல்லா சொன்னாங்க. இங்கே நம்ம கவனிக்க வேண்டும், உலகத்தினுடைய எந்த விஷயங்களாக இருந்தாலும், ஆசைபாசைகளாக இருந்தாலும், நம்முடைய வீடுகள் மனைவி மக்களாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், உலகத்தின் எந்த சக்தியாக இருந்தாலும், அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை கடைபிடித்து நடப்பதற்கு இவை எதுவும் என் வாழ்க்கையில் தடை இல்லை என்று நாம் வர வேண்டும். இதுதான் அல்லாஹ் ரசூலை பின்பற்றுவது. இந்த பத்து நாள் அந்த பயிற்சி தான் தரப்பட்டது. ஒவ்வொன்றும் மார்க்கத்தில் தரப்படுகிற பயிற்சிகளை வந்து வெளிப்புறமாக ஒரு ஒரு காட்சியாக நாம் பார்க்கிறோம். அதை உள்ளத்துக்குள்ளே கொண்டு போகணும், வேற ஒன்றும் இல்லை. நெருப்புல தூக்கி குப்பையை தூக்கி எல்லாத்தையும் அள்ளி போடுறோம் அப்படின்னு ஒன்று சொன்னால் அது வெளிரங்கத்தில் போட்டு எரிப்பதாக இருக்கலாம். உள் உண்மையான அர்த்தம் என்ன அதற்கு?
அசுத்தங்கள் அத்தனையும் என்னுடைய உள்ளத்திலிருந்து வெளியே போகுதுன்னு அதை நாம் புரிய வேண்டும். ஹஜ்ஜிலே போய் கல்லை எறிந்து சைத்தானை அடிக்கிறோம் என்றால் அங்கே நிற்பது சைத்தான் அல்ல, கல் தான் நிற்கிது. அங்கே ஒரு கருங்கல் நிற்கிது, ஒரு தூணு நிற்கிது, தூணில் தான் அவன் அடிக்கிறோம். ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் சைத்தான் குறுக்கே வந்தாலும் இப்படித்தான் நான் துரத்தி அடிப்பேன். இதுதான் அங்கே கிடைக்கின்ற பாடம். தக்பீர் கட்டுகிற போது அல்லாஹு அக்பர் என்று நாம் கைகளை உயர்த்தி நீ என் முன்னால் இருக்கிற என்று சொல்லுகிற போது ரெண்டு ரக்காயத்து தொழுறப்ப மட்டும் அல்லாஹ் இல்லை, தொழுகைக்கு வெளியே போனாலும் பள்ளிவாசலுக்கு வெளியிலேயும் அதே அல்லாஹ் தான் இருக்கிறான். பள்ளிவாசலில் எந்த அல்லாவுக்கு முன்னால் நீங்கள் பயபக்தியோடு நின்றீர்களோ அந்த அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் அப்படின்னு நம்ம புரியணும். ஒவ்வொரு செய்தியும் அதைத்தான் நமக்கு சொல்ல வருகிறது. நோம்பு முப்பது நாள் நோன்பு, என்ன காரணம்? முப்பது நாள் பகலில் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடக்கூடாது, எது பிரியமோ அதையெல்லாம் நிறுத்தியாச்சு, தண்ணி குடிக்கக்கூடாது, மனைவியோடு உடலுறவு கூடாது. என்ன காரணம்? பயிற்சி எடு, பயிற்சி எடு. ஒரு முப்பது நாளைக்கு இந்த பயிற்சி எடுத்த பிறகு அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது அப்படித்தான். அனுமதிக்கப்பட்ட சாப்பாட்டை சாப்பிட வேணாம்னு சொன்னேன். சாப்பாடு சாப்பிடணும், ஆனால் இப்போ சாப்பிடக்கூடாது. முப்பது நாளைக்கு நீ பகலில் உண்ணக்கூடாது. இந்த பயிற்சி என்ன செய்யும் என்றால், அல்லாஹ் அனுமதிக்கலை, அதனால சாப்பாடு சாப்பிடல. இப்போது ரமலான் முடிந்து போனது, உலகத்தில் வியாபாரம் தொழில் துறைகளுக்கு நாம் இறங்குகிற போது அல்லாஹ் அனுமதித்தது மட்டும்தான் நமக்கு ஹலால், அனுமதிக்காதது கூடாது. இந்த முடிவுக்கு பயிற்சிக்கு வர வேண்டும். எல்லாவற்றிலும் பயிற்சி கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்க வேண்டும். குர்பானியை மூன்று பங்குகளாக பிரிக்கிறோம், பிரித்தோம். துல்ஹஜ்ஜில் மூன்று பிரித்து ஒன்று ஒரு நமக்கு, இரண்டாவது உறவினருக்கு, மூன்றாவது ஏழைகளுக்கு என்று வைத்தோம். இது குர்பானி கறிக்கு மட்டுமுள்ள பங்கீடா? நம்முடைய செல்வங்களிலும் உறவினர்கள் ஏழைகளுக்கான பங்குகள் உண்டு, எல்லா காலங்களிலும் உண்டு. குர்பானி கறியை முன்னிறுத்தி இந்த பயிற்சி அல்லாஹ் நமக்கு தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திருமணம் முடித்து வலிமா கொடுங்கள். வலிமாக்களில் கெட்ட வலிமா எது தெரியுமா? ஏழைகள் புறக்கணிக்கப்படுகின்ற வலிமாதான் கெட்ட வலிமா என்று சொன்னார்கள். அப்போ ஏழைகள் அங்கே கவனிக்கப்பட வேண்டும், அனாதைகள் ஆதரிக்கப்பட வேண்டும். அது எல்லா காலகட்டத்திலும் இருக்கிறது. குர்பானியில் அல்லாஹ் நிறுத்தி ஒன்றை வந்து ஏழைக்கு ஒதுக்கிருங்க, இல்லாதவர்களுக்கு தருவது என்று உங்கள் கணக்கில் கொஞ்சம் இருக்கட்டும். ஜக்காத்துன்னு ஒன்று இருக்கு. ஜக்காத்தை தாண்டி உங்கள் மூலம் பண உதவிகள், பொருளாதார உதவிகள், ஏதோ ஒரு வகையில் பொருளாதார மேம்பாடு என்ன செய்ய முடியும்? பெரிய தொகை அல்ல, எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு எல்லா வீட்டுக்கு வந்து ரெண்டு ஒரு குழந்தையோடு ஒரு அம்மா வந்தது.
வந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு வந்து நின்றாங்க, வீட்டில் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஒரு பேரிச்சம்பழம் தான் இருந்துச்சு. அந்த தாயின் முகம் வாடி போயிருந்தது. சாப்பிட்டு பல நாட்கள் ஆன பெண்ணை போல் அவர் இருந்தார். ரெண்டு பிள்ளைங்க கூட அழுது கொண்டிருந்தது. நான் ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தேன், என்ன நடக்கும்னு தெரியலேன்னு கொடுத்தேன். அந்த தாய் அவர் சாப்பிடுவாரான்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் ரெண்டாக பிரித்து ரெண்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த அம்மா கூட்டிகிட்டு போயிடுச்சு என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா பிஷிக்கி தமரா, பேரிச்சம்பழத்தில் பாதி தான் அப்படின்னு நினைக்காத, சின்ன பே ஒரு பேரித்தம்பழத்தின் பாதியை கொடுத்தாவது நரகத்திலிருந்து உன்னை நீ தடுத்துக்கொள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் அமைப்புகளும் துல்ஹஜ் மாதம் முடிகிற போது நம்மிடத்தில் கேட்கிற செய்தி இதுதான். பயிற்சிகள் எடுக்கப்பட்டு விட்டது, வாழ்நாள் முழுக்க அது கடைபிடிக்கப்பட வேண்டும். ஹஜ்ஜு முடிக்கப்பட்டு விட்டது, ஹஜ்ஜின் தாக்கம் வாழ்நாள் முழுக்க இருக்கப்பட வேண்டும். துல்ஹஜ் மாதம் நிறைவு பெற்றது, அந்த மாதத்தில் பெற்ற பயிற்சிகள் எல்லா மாதங்களிலும் இருக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு பிறகும் துல் ஹஜ்ஜுக்கு பிறகும் நம் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்ன என்பதை சிந்திக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. வாழ்நாள் முழுக்க அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற அல்லாஹ் ரசூலை முன்னிறுத்தி வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.